வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு யானை ஆற்று நீர்ல நல்லா குளிச்சுட்டு ரோட்ல அப்படி நடக்குதுங்க. ஒரு சின்ன பாலம் வருது. அந்த பாலத்து மேல ஏறி அப்படி நடந்து வருது அந்த யானை. அந்த நேரம் பார்த்து ஒரு பன்றி சாக்கடையில நல்லா உருண்டு பரண்டு விளையாண்டுட்டு அதுவும் அந்த பாலத்துல ஏறி நடந்து வருது. யானைக்கு முன்னாடி வந்து அந்த பன்றி நிக்குதுங்க. யானை அந்த நேரத்துல என்ன தெரியுமா பண்ணுது? அப்படி ஒதுங்கி நிக்குது அந்த பன்றி அதை கடந்து போறதுக்கு. உடனே அந்த பன்றி கம்பீரமா அப்படியே யானையை கடந்து அந்த பாலத்துல அப்படியே நடந்து வருதுங்க. அதுக்கப்புறம் அந்த பன்றி அதோடைய நண்பர்கள் கிட்ட வந்து சொல்லுது, இன்னைக்கு பாலத்துல ஒரு யானை முன்னாடி வந்து நின்று என்னை பார்த்து பயந்து ஒதுங்கிருச்சு, எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா அப்படின்னு அந்த பன்றி மற்ற பன்றிகள் கிட்ட சொல்லுது. இதை மற்ற யானைகள்லாம் கேட்டுட்டு அந்த யானை கிட்ட போய் சொல்றாங்க, அந்த பன்றி உன்னை கிண்டல் பண்ணுது, உண்மையாவே அந்த பன்றியை பார்த்து நீ பயந்துட்டியா அப்படின்னு மற்ற யானைகள் அந்த யானை கிட்ட கேக்குது. அந்த யானை மற்ற யானைகள் கிட்ட சொல்லுது, நான் நினைச்சிருந்தா அந்த பன்றியை ஒரே மிதியில கொன்றிருக்க முடியும், ஆனா அந்த பன்றி சாக்கடையில உருண்டு விளையாண்டு வந்திருக்கு, நான் ஏதாவது பண்ண போய் அந்த சாக்கடை என் மேல ஒட்டிரும், அந்த துர்நாற்றம் என் மேலையும் அடிக்க ஆரம்பிச்சிடும், அதனாலதான் நான் ஒதுங்கி நின்னேன் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. சூஸ் your battles வைஸ்லின்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம கவனத்தை செலுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியங்க. நம்ம கடந்த காலத்துல ஏற்பட்ட சில நிகழ்வுகளா இருக்கலாம், அது சம்பந்தப்பட்ட கவலைகளா இருக்கலாம், எதிர்காலத்தை குறித்து இருக்கக்கூடிய பயங்களா இருக்கலாம், எனக்கு என்ன ஆகுமோ, என் பிள்ளைகளுக்கு என்ன ஆகுமோ, இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் எந்த அளவுக்கு நமக்கு பிரயோஜனமே கிடையாதுங்க. நம்ம எனர்ஜியை பூரா அது கன்சியூம் பண்ணிடும். நம்ம எந்த விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறோமோ அதுலதான் நம்ம எனர்ஜியை கொடுத்துட்டு இருக்கோங்க. எதுல எனர்ஜி கொடுக்குறோமோ அதை சார்ந்த விஷயங்களை தான் நம்ம ஈர்ப்போங்க. அப்ப நிகழ்காலத்துல நம்ம என்ன விஷயத்துல ஈடுபடுறோமோ அதுல முழு கவனத்தை செலுத்தும் போது அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்குங்க. சில நேரத்துல நம்ம எதிர்பார்க்காத மாதிரி சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வரலாங்க. மனம் உடைஞ்சு போயிடாதீங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன இருக்கோ அந்த விஷயங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்துங்க. உங்களை மீறி சில விஷயங்கள் வரும்போது அதை இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க அர்ப்பணிச்சிடுங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலையோட உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது அந்த இறையாற்றல் உங்களை நேர்த்தியா ஒவ்வொரு நொடியும் வழி நடத்துறத உங்களால அனுபவ ரீதியா உணர முடியுங்க. ஆனா சில சவாலான சூழ்நிலைகள் வரும்போது நம்ம ஈகோ என்ன தெரியுமா பண்ணும், அதை நம்ம தான் சரி பண்ணணும்ட்டு நம்மளை டென்ஷன் ஆக்கிடுங்க. அதனாலதான் மன நிம்மதியை நம்ம இழந்துடுறோம். நம்மளை மீறி சில சூழ்நிலைகள் வரும்போது அந்த சூழ்நிலையை இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சுட்டு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள்ல நம்ம முழு ஈடுபாட்டோட நம்ம செயல்படணுங்க. இப்ப ரீசெண்டா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தரை நேர நான் சந்திச்சேங்க. அவருடைய அனுபவத்தை என்கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்ததுங்க. அது இப்ப உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்னாடி அவருடைய நண்பர்களோட அவர் கிரிக்கெட் விளையாண்டுருக்காரு. அப்ப பந்து வேகமா வந்து அவருடைய இடது கண்ணுல பட்டிருக்குங்க. இடது கண் பார்வை அவர் இழந்திருக்காருங்க.
ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஆனா மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த இடது கண்ணுல பார்வை அவருக்கு மறுபடியும் வர்றது சந்தேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் மனம் உடைஞ்சு போயிருக்காருங்க. அந்த காலகட்டத்துல தான் அவருக்கு உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகளும் இருந்திருக்கு. மன ரீதியான போராட்டங்கள் ரொம்ப அதிகமா இருந்ததா சொன்னாருங்க. ஒரே நேரத்துல பல பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணேன். ஒரு கட்டத்துல ரொம்ப தீவிரமான மன அழுத்தத்துல நான் இருந்தேன் அப்படின்னாருங்க. அந்த காலகட்டங்கள்ல நம்ம சேனல்ல வர்ற வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்திருக்காருங்க. அவருக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு. தன் கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்கோ அதுல கவனத்தை செலுத்திட்டு தன்னை மீறி வந்திருக்க விஷயங்களை வந்து இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டு அவர் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காருங்க. அவருக்கு நல்ல வேலை இருந்திருக்குங்க. அதனால தன்னுடைய கவனத்தை அவருடைய வேலையில முழுமையா செலுத்தியிருக்காரு. நல்ல ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டிருக்காரு. காலையில எழுந்தவுடன் வாக்கிங் போயிருக்காரு, ஜிம்முக்கு போயிருக்காரு. தன்னை நல்லா தயார்படுத்தியிருக்காருங்க மனதளவுல, உடல் அளவுல. தனக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை, குறிப்பா இடது கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையா இருக்கட்டும், உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிட்டாருங்க. தினமும் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. கோயில்ல போய் தியானம் பண்ணுவாராம், மனதுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய கஷ்டங்களை பூரா இறைவன் கிட்ட இறக்கி வச்சுட்டு வந்துருவாராம். தொடர்ந்து இந்த மாதிரி சில மாதங்கள் அவர் பண்ணியிருக்காருங்க. என்ன தெரியுமா நடந்திருக்கு? படிப்படியா அவருக்கு இடது கண் பார்வை அதிகரிச்சிருக்குங்க. கடைசியா பாத்தீங்கன்னா பார்வை அவருக்கு நல்லா கிடைச்சதா சொல்றாரு. இப்ப ரீசெண்டா மருத்துவமனையில போய் அவருடைய இடது கண்ணை பரிசோதனை பண்ணி பார்த்திருக்காங்க. அந்த இடது கண் பார்வை இப்ப நல்லா இருக்குங்க. இது கண்டிப்பா ஒரு அற்புதம் தான் அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னாருங்க. அதே மாதிரி உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகளும் அவருக்கு சால்வ் ஆனதாகவும் என்கிட்ட சொன்னாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கஷ்டங்கள்ல அவர் ஃபோக்கஸ் பண்ணலைங்க, அதுல கவனத்தை செலுத்தல. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கஷ்டங்களை பூரா இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட அவர் இறக்கி வச்சிட்டாருங்க. தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன இருக்கோ அதுல சிறப்பா ஈடுபடணும்ட்டு முழுமையா அதுல கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சதுனாலதான் இந்த மாற்றங்கள் அவருக்கு நிகழ்ந்ததுங்க. இப்ப யோசிச்சு பாருங்களேன், தன்னுடைய இடது கண்ணுல பார்வை இழந்துட்டோம் அப்படிங்கிற அந்த மனவேதனையிலே அவர் கவனத்தை செலுத்தி இருந்தாருன்னா இன்னும் மன ரீதியா உடல் ரீதியா அவருக்கு அதிகமான பாதிப்புகள் உண்டாயிருக்குங்க. கடைசியா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை என்கிட்ட சொன்னாருங்க. இடது கண்ணுல அவருக்கு இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எல்லா தீய பழக்கத்தையும் அவர் விட்டுட்டாராங்க. இந்த சூழ்நிலை அவர் வாழ்க்கைக்கு வந்ததுக்கு காரணம் கூட இந்த மாதிரி தீய பழக்கங்கள்ல இருந்து அவர் விடுபட்டு வாழ்க்கையை ஒழுக்கமா வாழணும் அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாருங்க. அப்ப பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிற எல்லா சூழ்நிலைகளும் நம்மளை வடிவமைக்கிறதுக்கு தாங்க. நல்லது கெட்டது அப்படின்றதெல்லாம் நம்ம மனம்தான் வேறுபடுத்தி காட்டுதுங்க. பிரபஞ்சமோ வாழ்க்கையோ நமக்கு எதிராக செயல்படலைங்க. நம்ம என்ன கண்ணோட்டத்தோட அந்த சூழ்நிலைகளை பாக்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப அவசியம். இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே பிரபஞ்சம் ஒரு விஷயத்த உங்களுக்கு உணர்த்த முயற்சி பண்ணுதுங்க. அது என்ன தெரியுமா? சரணாகதி மனநிலையோட உங்க வாழ்க்கையை வாழணுங்க. சரண்டர் பண்ணிடுங்க உங்க வாழ்க்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சரணாகதிங்கிறது வீக்னஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையாவே சரணாகதி மனநிலையோட வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்துங்க.
பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்றதுங்கிறது நமக்குள்ள பெரிய அமைதியை கொண்டு வருங்க. வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் நம்ம உற்சாகமா ஈடுபட ஆரம்பிப்போம். ஆனா ரிசல்ட்டை பத்தி கவலைப்பட மாட்டோம். ஏன்னா பிரபஞ்சம் பார்த்துக்கும், இறை சக்தி நம்மளை பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம செயல்பட ஆரம்பிப்போங்க. நமக்கு எங்க தெரியுமா பதட்டமும் பயமும் கவலையும் வருது? ரிசல்ட்டை நினைச்சு நம்ம எப்பயுமே ஒரி பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கவலையும் பயமும் இருக்கும். ஆனா ஒன்ஸ் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளை அர்ப்பணிச்சதுக்கு அப்புறம், சரணாகதி மனநிலையோட வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரிசல்ட்டை பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோங்க. எந்த ஒரு அவுட்கம் வந்தாலும், அதாவது எந்த ரிசல்ட் வந்தாலும் அது இறைவனுடைய பிரசாதமா நினைச்சு நம்ம அதை ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய உயர்ந்த நன்மைக்காக அப்படிங்கிற அந்த புரிதலோட நம்ம வாழ்வோங்க. சரணாகதியை பொறுத்த வரைக்கும் அது இறைவன் கிட்ட ஒரு பிசினஸ் டிரான்சாக்ஷன் மாதிரி இருக்கக்கூடாது. இறைவா இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாதுங்க. இறைவா என் வாழ்க்கையில நீங்க எதை அனுமதிச்சாலும் அது என்னுடைய உயர்ந்த நன்மைக்காக தான் இருக்கும், அதனால எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கொள்றேன், எனக்கு நீங்க தான் வேணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கிறது தான் உண்மையான சரணாகதிங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையில எப்பயும் பல போராட்டங்கள் கஷ்டங்கள் இருக்கதாங்க செய்யுது. ஆனா இதெல்லாம் கடந்து எனக்குள்ள நான் அமைதியை உணர்ந்து வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கைய இறைசக்தி கிட்ட நான் அர்ப்பணிச்சிட்டேங்க. அந்த இறைசக்தி என்னை ஆட்கொண்டு என்னை நேர்த்தியா வழி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் 100% நம்புறேங்க. இப்ப உங்க வாழ்க்கையும் நீங்க அந்த இறைசக்தி கிட்ட முழுமையா அர்ப்பணிச்சிடுங்க. உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்களை முழு ஈடுபாட்டோட உற்சாகமா செய்ய ஆரம்பிங்க. அதை தான் நம்ம சப்ஸ்கிரைபரும் பண்ணாரு. அவர் வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழ்ந்தது. இடதுகண் பார்வை இழந்தவருக்கு பார்வையை கொடுத்த அந்த இறைசக்தி உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களை கடந்து உங்களை உயர்ந்த நிலையை அடைய வைக்குங்கிற நம்பிக்கை மட்டும் எக்காரணத்தை கொண்டு இழந்துராதீங்க. மனதில் பல வருத்தங்களை வைத்துக் கொண்டு நிம்மதி இல்லாமல் தவித்து வருகின்றாய். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது, இனி நல்லதே நடக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.